Kanyakumari மாவட்டம் தக்கலையை அடுத்த திருவிதாங்கோடு பகுதியில் வசித்து வந்தவர் பீர் முகமது. இவர் அந்த பகுதியில் மீன் வியாபாரம் செய்து வருகிறார். இவரின் வீட்டுக்கு அருகில் விளையாடிக் கொண்டிருந்த 8 வயது குழந்தையிடம் பேச்சு கொடுத்த பீர் முகமது தனது வீட்டில் கருவேப்பிலை உள்ளதாகவும் அதை எடுத்து தருவதாகவும் வீட்டுக்குள் அழைத்துச் சென்றுள்ளார். வீட்டிற்குள் சென்ற சிறுமியை பீர் முகமது சிறார்வதை செய்துள்ளார். இது குறித்து சிறுமியின் உறவினர்கள் தக்கலை காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றுள்ளனர். இந்த தகவல் அப்பகுதி இஸ்லாமிய ஜமாத்துக்கு சென்றுள்ளதாகவும் இஸ்லாமிய ஜமாத்தை சேர்ந்த நிர்வாகிகள் சிலர் சிறார்வதை செய்த முதியவரை தூணில் கட்டி வைத்து நள்ளிரவு நேரத்தில் பஞ்சாயத்து செய்ததாகவும் ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் சிறுமியின் உறவினர்களையும் அழைத்து போலீசில் புகார் அளிக்க வேண்டாம் என அவர்கள் கேட்டுக்கொண்டதாகவும் சிறுமிக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு ஈடாக பீர் முகமது வசிக்கும் காலனி வீட்டை 6 லட்சம் ரூபாய்க்கு விற்று அதில் 3 லட்சம் ரூபாயை வழங்கலாம் எனவும் அந்த பஞ்சாயத்தில் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இது தொடர்பான புகைப்படமும் சமூக வலைதளங்களில் வெளியானதுடன் இந்த பஞ்சாயத்து குறித்த தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையே சிறுமியின் உறவினர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பீர் முகமது மீது போக்சோ பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் தலைமறைவாக இருந்த பீர் முகமது கைது செய்யப்பட்டுள்ளார்.